Mayiladuthurai அருகே சேத்தூர், உடையூர் மற்றும் பருத்திக்குடி உள்ளிட்ட கிராமங்களுக்கு பல ஆண்டுகளாக மேட்டூர் அணை தண்ணீர் வந்து சேரவில்லை. சேத்தூர் வாய்க்காலை தூர்வார தண்ணீர் வழங்க கோரி விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு அளித்துள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை அடுத்த 26 சேத்தூர் பஞ்சாயத்திற்குட்பட்ட சேத்தூர், உடையூர் மற்றும் பருத்திக்குடி உள்ளிட்ட கிராமங்களில் பல ஆண்டுகளாக மேட்டூர் அணை தண்ணீர் வந்து சேரவில்லை என விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். இப்பகுதியில் உள்ள 1000 ஏக்கர் விளைநிலங்களுக்கு பாசன வசதி தரும் சேத்தூர் பாசன வாய்க்கால் 15 ஆண்டுகளுக்கு மேலாக தூர்வாரப்படாததால் தங்களுக்கு உரிய நேரத்தில் மேட்டூர் அணை தண்ணீர் கிடைக்காமல் விவசாயிகள் பாதிக்கப்பட்டு வருவதாகவும், தொடர்ந்து பல ஆண்டுகளாக மேட்டூர் அணையில் திறக்கப்படும் காவிரி நீர் தங்கள் பகுதி வருவாய்களுக்கு வந்து சேராத நிலையில் நிலத்தடி நீரும் உப்பு நீராக மாறி வருவதாகவும், அதனை பயன்படுத்தி சாகுபடி செய்ய முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது என்று விவசாயிகள் குற்றம் சாட்டியுள்ளனர். உடனடியாக சேத்தூர் பாசன வாய்க்காலை விரைந்து தூர்வாரி சீரமைக்கவும், தடையின்றி மேட்டூர் அணை தண்ணீர் கிடைக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், தொடர்ந்து காட்டுப்பன்றிகளால் விவசாயம் பாதிக்கப்பட்டு வருவதால் தங்கள் பகுதியில் உள்ள காட்டுப்பன்றிகளை அப்புறப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கோரி மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியரின் குறைதீர் முகாமில் கோரிக்கை மனுவினை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்திடம் வழங்கி கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்க கிராமத்துக்கு, அதாவது பாலாக்குடியிலிருந்து சேத்தூர் வரை, பாலாக்குடி, மேலநல்லூர், உடையூர், பருத்திக்குடி, பாலாக்குடி, இத்தனை கிராமத்துக்கும் எங்க சேத்தூர் கிராமத்துக்கு மேட்டூர் தண்ணி இது வரைக்கும் வந்து நீர் பாயவே இல்லை. இது வரைக்கும் எல்லாம் உப்பு தண்ணி மேலே ஏறிக்கிட்டு இருக்கு. நிலைமையெல்லாம் ரொம்ப சீர்கேடு ஆகிட்டு இருக்கு. இந்த விவசாயிகள் நீர் விவசாயமே பண்ண முடியாது போல இருக்கு. அந்த அளவுக்கு கண்டிஷன் ஆயிட்டு வாய்க்கால் இது வரைக்கும் யாரும் தூர் வரவே இல்லை. வாய்க்கால் மேலே மட்டும் தூர் வர மாதிரி ஒரு கணக்கு காமிச்சு அந்த நெய்வேலி காட்டை மட்டும் பிடுங்கி போட்டு போயிருக்காங்க.
அந்த போட்டோ மட்டும் அப்படியே எடுத்துங்க.
வேற எந்த வேலையும் நடக்கலாங்க.
அப்படியே அப்படியே போட்டோ ஒண்ணு அப்படியே தலைவா.
இந்த சேத்தூர் வாய்க்கால் வந்து பாருங்க, எல்லாருமே பாருங்க, அதோட நிலைமை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும்.
டக்கு டக்குன்னு டக்குன்னு டக்குன்னு
அவ்வளவு மோசமா போயிட்டு இருக்கு. ஒரு 15 வருஷத்துக்கு மேல மேற்பட்டு இந்த வாய்க்கால் அப்படியே கிடக்கு, துந்து போய் கிடக்கு.
டக்குன்னு கையில கையில பிடி, கையில பிடி.
எல்லா ஊருக்கும் தண்ணி போயிட்டு இருக்கு.
ஓ.
இந்த 10 கிராமத்துக்கு தண்ணியா வரதில்ல. ஒரு 1000 ஏக்கருக்கு மேல அப்படியே கிடக்கு எல்லாமே.